வணக்கம் நண்பர்களே. ஆன்மாவின் பாடங்கள் மற்றும் ஆன்மாவின் நோக்கம், soul lessons and soul purpose புத்தகத்தின் கருத்து தொகுப்பை பிரம்மரிஷி பத்ரிஜி வந்து நமக்கு வழங்கியிருக்காரு. அதிலிருந்து இதுவரை நாம் மூன்று தலைப்புகளை வந்து உங்களிடம் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதாவது ஒன்று, பூமி வாய்ப்புகளுக்கான பள்ளி. இரண்டாவது வந்து ஆன்மாவின் கற்றலில் நான்கு நிலைகள். மூன்றாவது தலைப்பு வந்து ஆன்மாவின் பாடங்கள். இந்த காணொலியெல்லாம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அதில் உள்ள ஞானத்தை வந்து நீங்கள் புரிந்து கொண்டு இருப்பீர்கள் என்று நான் வந்து நம்புகிறேன் நண்பர்களே. இன்றைய காணொலியில் ஆன்மாவின் பாடங்கள் மற்றும் ஆன்மாவின் நோக்கம் புத்தகத்தின் நான்காவது தலைப்பு வந்து தெய்வீக சட்டங்களின் பாடப்பிரிவு, a course on divine laws பற்றிய ஞானத்தை வந்து தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு இன்றைய தலைப்பு தலைப்பில் வந்து இருக்குது. இந்த பாடத்தின் கருத்துக்களை விவரமாக நம்ம வந்து பார்ப்பதற்கு முன்னால் நான் வந்து ஒரு தெய்வீக சட்டங்கள் என்றால் என்னன்னு ஒரு சிறிய ஆராய்ச்சி செஞ்சேன். அதை வந்து உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளணும்னு நான் வந்து ஆசைப்படுறேன். அதாவது ஒரு நாடு, ஒரு மாநிலம், ஒரு மாவட்டம், ஒரு நகரம், ஒரு மாநகரம், ஒரு கிராமம் இவற்றை நிர்வாகம் செய்ய மற்றும் அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய நலன் மற்றும் அவர் வந்து ஒழுங்குமுறைகள் மற்றும் அவர்கள் செய் அவருடைய எல்லா செயல்பாடுகள் எல்லாத்தையும் ஆளுமை செய்ய வந்து நிறைய சட்டங்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கிறது. அது நடைமுறைக்கு கொண்டு வந்து அதன்படி எல்லாம் வந்து நடப்பதை அந்தந்த அமைப்புகள் வந்து ஆளுமை செய்யறதுக்காக இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வழிநடத்தி செல்கிறார்கள். அதுபோலவே இந்த பிரபஞ்சமும் செயல்படுது. அதாவது இந்த யூனிவர்ஸும் அந்த மாதிரி தான் செயல்படுது. அதற்கு வந்து நிறைய தெய்வீக சட்டங்கள் இருக்குது. அதாவது நிறைய நிறைய சட்டங்கள் இருக்குது. அதன்படி எல்லாமே தான் வந்து நடக்குது நண்பர்களே. தெய்வீக சட்டங்கள் மூலம்தான் இந்த யூனிவர்ஸில் இந்த பிரபஞ்சம் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த ஆராய்ச்சியில் நான் வந்து கொஞ்சம் ஆழமாக போனேன். தெய்வீக சட்டங்கள் என்றால் என்ன என்ற விளக்கத்தை இப்போ வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். தெய்வீக சட்டங்கள் என்பது உலகளாவிய கொள்கைகள் அல்லது சத்தியம், உண்மைகள், அதாவது ட்ரூத்து.
உயர் ஆன்மீக அல்லது அண்ட நுண்ணறிவிலிருந்து தோன்றியதாக வந்து கருதப்படுகிறது. அதாவது எங்கேருந்து வந்ததுன்னா ஹையர் ஸ்பிரிச்சுவல் ஆர் காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ்லேருந்து தான் வந்து இது வந்து தோன்றியிருக்கு இந்த ஒரு தெய்வீக சட்டங்கள் அப்படின்ட்டு வந்து ஒரு புரிதலை கொண்டு வந்து சொல்ல ஆசைப்படுறேன் நான். இந்த தெய்வீக சட்டங்கள் பிரபஞ்சத்தின் செயல்பாட்டை வந்து நிர்வகிக்கிறது மற்றும் அனைத்து படைப்புகளின் நடத்தை, நம்ம எல்லா கிரியே கிரியேஷன்ஸும் அதனுடைய வளர்ச்சி மற்றும் அதனுடைய நல்லிணக்கத்தை வந்து இந்த சட்டங்கள் வந்து வழி நடத்துகிறது. அப்புறம் வந்து தெய்வீக சட்டங்கள் வந்து என்னென்னா நித்தியமானவை, அதில் எந்த மாற்றமும் இருக்காது, பாரபட்சமற்றவை. அப்புறம் வந்து எந்த கலாச்சாரத்திற்கோ மதத்திற்கோ அல்லது புவியியல் ரீதியாக ஜியாகிரபி, அதாவது எந்த ஒரு நாட்டிற்கோ அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஆர் இந்த மனித சமுதாயத்தில் உருவாக்கப்பட்ட எல்லைகளை கடந்து ஒவ்வொரு உயிரினத்திற்கும் தெய்வீக சட்டங்கள் பொருந்தும். அந்த ஒவ்வொரு உயிரினங்களுங்கிறதா வந்து ரொம்ப ஒரு கேட்சாக நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் நான். அதாவது எல்லாவற்றுக்கும் அது கனிமங்கள், தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் போன்ற எல்லா உயிரினத்திற்கும் இந்த தெய்வீக சட்டங்கள் வந்து வந்து பொருந்தது. அதுதான் வந்து வேலை செய்யுது. அப்புறம் வந்து மேலும் இந்த தெய்வீக சட்டங்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம், அதாவது அந்த உயிரினங்களுடைய நோக்கம், அப்புறம் எல்லா உயிரினங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு, ஒன்றுக்கு ஒன்று அதனுடைய லிங்க்கு மற்றும் தனிப்பட்ட மற்றும் கூட்டு பரிணாமம், ஜாயிண்டாக வந்து உருவான பாதை ஆகியவற்றை புரிந்து கொள்வதற்கான ஆன்மீக கட்டமைப்பாக இந்த தெய்வீக சட்டங்கள் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் தெய்வீக சட்டங்களுடன் இணைவதன் மூலம், அதாவது நம்ம இணையும் போது தனிநபர்கள் தங்களுடனும் மற்றவர்களுடனும் பிரபஞ்சத்துடனும் இணக்கமாக வாழலாம். அதாவது தெய்வீக சட்டத்தோடு நம்ம வந்து இணை இணையிறதுனால நம்ம வந்து எல்லாம் இணைந்து வாழலாம், ஒற்றுமையாக இருக்கலாம். அதனால் என்ன நடக்குதுன்னா அமைதி, சமநிலை மற்றும் நிறைவை வந்து வளருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதல். அதுதான் உண்மையும் கூட, அதான் சத்தியம்.
இந்த ஆன்மீக சட்டங்களின் மேன்மைகளை பற்றி தெரிந்து கொண்டோம் இது வரைக்கும். ரொம்ப அருமையான ஒரு புரிதல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது ஒரு ஆன்மீக சட்டங்களில் வந்து தான் இந்த யூனிவர்ஸே நடக்குது. அதில் நம்ம எல்லாருமே எல்லா உயிரினங்களுக்கும் அது வந்து பொருந்துது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி இப்போ இதை வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணீங்கன்னு நான் வந்து நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். அடுத்தது வந்து இந்த மறுபடியும் இந்த பாடத்துக்கு வரலாம். அதாவது இந்த புஸ்தகத்தில் உள்ள தெய்வீக சட்டங்களின் பாடப்பிரிவு, the course on divine லாஸில் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த ஆன்மீக பாடங்கள் மற்றும் ஆன்மீக மற்றும் ஆன்மாவின் நோக்கங்கள் நோக்கம் அந்த புத்தகத்தில் இருந்த தலைப்பில் இருக்கக்கூடிய இதை பற்றி இந்த பாடத்தை பற்றி கொஞ்சம் விவரமாக பார்க்கலாம் நண்பர்களே. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களின் உணர்வு நிலைகளும் ஏற்கனவே நம்ம பார்த்ததில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இணக்கம் இருக்கும். ஏற்கனவே பார்த்ததில் வந்து இதுலேயும் தொடர்பு இருக்கும். ஏன்னா இது இது இந்த பாடத்தில் சொல்கிற விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொண்டேன். அது வந்து நான் பண்ண ஆராய்ச்சியில் சொன்னது. தெய்வீக, அதாவது மறுபடியும் சொல்கிறேன், பிரபஞ்சத்தில் அனைத்து உயிர்களின் உணர்வு நிலைகளும் தெய்வீக சட்டத்திற்கு கட்டுப்பட்டவை. அது மாற்ற முடியாத சவாலான மற்றும் எதிர்பார்ப்புகளில் செயல்முறைகளில் கண்டிப்பான ஒன்று. அதாவது இந்த தெய்வீக சட்டம் வந்து அவ்வளோ ஒரு கண்டிப்பான ஒன்று. தெய்வீக சட்டங்கள் ஒருதலை பட்சமானதல்ல. இருந்த போதிலும் அதனுடன் இணைந்து நீங்கள் செயல்படும் பொழுது அதற்கான வெகுமதிகள் உடனடியாக பெறுவீர்கள். நம்ம வந்து அதை இணைஞ்சு வந்து நம்ம இருக்கிறோம்னு சொன்னால் நமக்கு அதுக்கு உண்டான வெகும வெகு வெகுமதிகளை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது இன்னொன்னா, உங்களை அனுபவமே உங்களுடைய சிறந்த ஆசான். அதாவது நமக்கு பெறக்கூடிய ஒவ்வொரு அனுபவம் தான் நம்மளை ஒரு ஆசானாக மாற்றுது. ஏன்னா நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா இல்லையா என்பதை சுட்டி காட்டும். உங்கள் தனிப்பட்ட மகிழ்ச்சியின் அளவே நீங்கள் அடைந்த வெற்றியின் அறிவை வந்து பிரதிபலிக்கும். அது வந்து இந்த பிரபஞ்ச சட்டங்களில் வந்து நமக்கு தெரிய வரும். தெய்வீக சட்டங்கள் அல்ல வந்து நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு சிறு அடியும் உங்களை ஒரு உயர்வான அதிர்வு நிலைக்கு அழைத்து செல்லும்னு சொல்கிறாங்க நண்பர்களே. அதனால் உங்களுடைய கற்றல் வழிமுறை வந்து மென்மையானதாகவும் அச்சுறுதல் இல்லாமலும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இந்த மேலுலகவாசிகள் இந்த ஞானத்தை நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து தெய்வீக சட்டங்கள் ஒருபொழுதும் உங்கள் திறனுக்கு அப்பாற்பட்ட வளர்ச்சி அடைய வேண்டும் என்று கேட்கறதில்லை. உங்களை மீறி வந்து எதுவுமே கேட்காது. உங்கள் வளர்ச்சியில் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் அது வந்து எதிர்பார்க்குது.
அதாவது நாங்கள் உங்களை உங்களின் பழக்கமான சௌகரியத்தை விட்டு விட்டு வெளியேறி புதியதாக ஒன்றை முயற்சிக்குமாறு உங்களை அழைக்கிறோம். அதுக்கு நாங்கள் ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு. அதாவது நீங்கள் கம்ஃபர்ட் சோன்லேருந்து எதே செஞ்சிட்டே இருக்கீங்க, திருப்பி திருப்பி அதே செய்கிறீங்க, அதுலேயே அனுபவம் இருக்குது, அதுலேயே ரொம்ப சந்தோஷமாக இருங்க. அதை விட்டு நீங்கள் வெளியே வந்து புதுசாக ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு வந்து இந்த வந்து எதிர்பார்ப்புகள் இந்த மனித சமுதாயத்தில் டெஃபினட்டாக இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து என்ன தவிர்க்க வேண்டியது என்னன்னு கேட்குறாங்கன்னா, புதியதாக ஒன்று கற்றுக்கொள்ள மறுப்பதே, மறுக்கக்கூடாது. அது வந்து உங்கள் தெய்வத்தன்மை தடை செய்வதற்காக உங்களுடைய அகங்காரம், அந்த ஈகோ வந்து உங்களை வந்து அதை வந்து முயற்சி செய்யும். அதனால் நீங்கள் வந்து புது புதுசாக கற்றுக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து வந்து முயற்சிக்கணும். நீங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலியுறுத்தல் இருக்குது இந்த இதில். அது வந்து நமக்கு தான் நல்லது. புது புதுசாக ஒன்று க கற்று கற்றுக்கணும். இந்த ஞானத்தை வழங்கிய இந்த மறுபடியும் இந்த மேலுள்ள வாசிகளுக்கு, ஆசான்களுக்கும் நம்ம வந்து நன்றி தெரிவித்துக் கொள்ளலாம் நண்பர்களே. அடுத்தது வந்து என்னென்னா, இந்த இந்த பாடத்திட்டம் இதோட முடியாது. அடுத்த பாடம் வந்து நான் எனும் அகங்காரம், அதாவது ஈகோ மற்றும் ஆன்மாவின் பாடங்களும், அது தலைப்பு ஐந்து இந்த புஸ்தகத்தில் இருக்குது. அந்த அடுத்த காணொலியில் வந்து இதை வந்து சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த வாய்ப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும், இறைவனுக்கும், உயர் ஆன்மாவுக்கும் நன்றி நன்றி. இந்த காணொலியை பார்த்து நீங்கள் வந்து ஞானத்தை தெரிந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் உங்களுக்கு நன்றி நன்றி.